ஒரே பயணத்தில் அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கிய விண்வெளி வீரர் யார் அப்படின்னு பார்க்கலாம். மறைந்த ரஷ்ய விண்வெளி வீரர் வலேரி பாலியாகோவ் ஒரே விண்வெளி பயணத்தில் அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியிருந்து சாதனை படைச்சிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நானூற்றி முப்பத்தி ஏழு நாட்கள் விண்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கியிருக்காங்க. அவர் தங்கி அவர் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் எவ்வளவு தூரம் பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னா ஏழாயிரத்தி எழுபத்தைந்து முறை வந்து பார்த்தீங்கன்னா பூமியை வந்து சுற்றி வந்து முப்பது கோடியே ஏழு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியில் பயணம் செஞ்சு மார்ச் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பாதுகாப்பாக பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா தரையிறங்கியிருக்காரு. இப்போ விண்வெளியில் இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் தங்கிய பின் சுனிதா வில்லியம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு திரும்பியிருக்காங்க. அப்போது விண்வெளியில் அதிக நாட்கள் தங்கிய விண்வெளி வீரர் ஆண் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா வலேரி பாரியாக்கோ. பெண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நாட்கள் விண்வெளியில் தங்கியவர் யார் அப்படின்னா சுனிதா வில்லியம்ஸ்.